பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22:11 சொல்லுகிறது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி. இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். இதை சொல்லுகிற தேவன் யார் தெரியுமா? நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி. எப்பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்த தொடங்கினார் தெரியுமா? எரேமியா 1:5 நம்ம வாசிக்கிறோம், நான் உங்களை தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்தம் பண்ணி என்று சொல்லுகிறார். தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்தப்படுத்தி விட்டாராம். இந்த நாள் வரை அவருடைய பரிசுத்தத்திலே நம்மை காத்து கொண்டு வருகிறார். அசுத்தம் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்கிறோம், பாவ சாபம் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்கிறோம். நாம் நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் நம்மை அறிவுறுத்துகிறார். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். பரிசுத்தத்தோடு கூட அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.